அமெரிக்காவுல இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது பிறப்புரிமையால் குடியுரிமை அப்படின்றது. சோ இதை தடுக்கணும் அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய ஒரு முக்கிய குறிக்கோளாகவும் இருக்கு. இதற்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிற விதமாகவும் இதற்கு அடுத்த கட்ட ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வரதாகவும் USCIS ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, இது எத்தனை பேரை வந்து பாதிக்கப்படும், என்ன திட்டத்தை எடுத்துட்டு வர போறாங்க, அதுல சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் பிறப்புரிமையால் குடியுரிமை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எதிராக அவருடைய நிலைப்பாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. சோ இது மூலியமா அமெரிக்காவில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிறக்கிறதுனால மட்டுமே அங்க குடியுரிமை கிடைக்கிறத வந்து தடுக்கக்கூடிய ஒரு கொள்கையாகவும் அவர் வச்சிருக்காரு. ஸோ இது மூலியமா வந்து நிறைய பேர் வந்து அங்க அமெரிக்காவில குடிபெயர்றாங்க, அங்க வந்து அங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றாங்க, ஸோ குடும்பமா இருக்காங்க. ஸோ அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிறக்கிறதுனால மட்டுமே குடியுரிமை கிடைக்கிறத எப்படி சாத்தியமா எடுத்துக்க முடியும் அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே குடியுரிமை அப்படின்றதுல அவருடைய கொள்கைகள் அப்படின்றது நாளுக்கு நாள் வந்து ஸ்ட்ரிக்டா மாறிக்கிட்டு இருக்கு. அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாத்திக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த பிறப்புரிமையால் குடியுரிமையில கை வச்சிருக்கிறது எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ட்ரம்ப்புடைய இந்த அறிவிப்புக்கு எதிராக நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகியிருந்தது. நீதிமன்றங்கள்ல நிறைய வழக்கு வந்து அதற்கான விசாரணைகளும் வந்து நீதிமன்ற நீதிபதிகள் நிறைய பேர் வந்து இதற்கு தடையும் விதிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும்போது இப்போ USCIS, அதாவது US உடைய சிட்டிசன்ஷிப் அண்ட் இமிகிரேஷன் சர்வீஸ் அமைப்பு வந்து இப்போ ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப்புடைய இந்த பிறப்புரிமையால் குடியுரிமை தடை செய்யறதுக்கான அந்த நோக்கத்தை வந்து அடுத்த படிக்கு எடுத்துட்டு போறதுக்காக அதை ப்ராப்பரா செயல்படுத்துறதுக்கான ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் திருத்த சட்டம் 14க்கு வந்து எதிராக இருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்லி முன் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி அதை வந்து சரி செய்யற மாதிரியும் அதுக்கு ஈக்குவல் பண்ற மாதிரியும் இன்னொரு விஷயத்தை எடுத்துட்டு வர போறோம், திட்டம் எடுத்துட்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிதான் USCIS வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க. முதல்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பிறப்புரிமையால் குடியுரிமை அப்படின்றத வந்து முழுமையாக எல்லோருக்கும் வந்துட்டு நாங்க அமல்படுத்த போறது கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சட்டவிரோதமா வரவங்க இல்ல ஒரு நிலையான ஒரு குடியிருப்புக்கு மாறாம இருக்கக்கூடியவங்க, அமெரிக்காவிலேயே ஒரு பிறந்த ஒரு நபரை அவங்க மேரேஜ் பண்றாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்ற பட்சத்துல அதுக்கு வந்து குடியுரிமை வந்து கிடைக்கும். ரெண்டு பேருமே வந்து அமெரிக்காவோட சேர்ந்தவர்கள் இல்ல, அமெரிக்காவில குடியுரிமை இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிறப்பால் குடியுரிமை அப்படின்றத வந்து கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க. சட்டவிரோதமா குடியேறவர்களா இருக்கட்டும், இல்ல புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்ல அவங்களுடைய விசா நிலை அப்படின்றது சீக்கிரமா முடியக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு வந்து பிறப்புரிமையால் அவங்களுடைய குழந்தைகளுக்கு பிறப்புரிமையால் குடியுரிமை அப்படின்றத கிடைக்காது அப்படின்றதுதான் அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை ஒரு திட்டமா எடுத்துட்டு வந்து அதுல இன்னும் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி இந்த ட்ரம்ப்புடைய பிறப்புரிமையால் குடியுரிமையை ரத்து செய்யறதுக்கான விஷயங்களுக்கு இது ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்றதான் வந்து USCIS அமைப்பு வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லார் மத்தியிலையும் இன்னும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு அங்க அமெரிக்காவுக்கு போறாங்க, அங்க படிக்கிறாங்க, வேலையை பார்க்கறாங்க, செட்டில் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க குழந்தை பிறக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து குடியுரிமை பெற்றுறாங்க. ஸோ அமெரிக்கர்களா வந்து மாறிடுறாங்க. ஸோ இதை வந்து தடுக்கணும், எல்லாருக்குமே அந்த ஒரு சலுகை கொடுக்க கூடாது அப்படின்றதுதான் ட்ரம்ப்புடைய நோக்கமாகவும் இருக்கு. அதற்காக ஆதரவு கொடுக்கறதுக்காகவும் அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு திட்டமாக தான் USCIS இப்போ இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க.